டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் ஸ்வராஜில் எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஆயிரத்தி எட்நூறுஞ்சு இர மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டேர் ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவ்வளப்டாக இருக்குது இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்ல வந்து அவ்வளப்டாக இருக்குங்க ஸ்வராஜ்ல எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் டிஎன் பாளையத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க ஸ்வராஜில் எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டெல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே